டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஓர் ஊரிலே இரண்டு நண்பர்கள் வசித்து வந்தார்கள். சிறு வயதிலிருந்தே, பள்ளி காலத்திலிருந்தே இரண்டு பேரும் நண்பர்கள். இப்பொழுது இருவரும் பல்கலைக்கழக கல்வியையும் நிறைவு செய்து விட்டார்கள். பட்டதாரிகள். இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் வேலையில்லா பட்டதாரிகள். இருவருக்கும் பல பல கனவுகள் இருந்தது. தாங்கள் என்ன மாதிரி வேலை செய்ய வேண்டும், எப்படி எப்படி எல்லாம் வேலை செய்ய வேண்டும், எவ்வளவு சம்பளம் பெற வேண்டும் என்ற கனவுகள் எல்லாம் இருந்தது. படிக்கின்ற காலத்திலேயே இருந்தது. ஆனால் பல்கலைக்கழக படிப்பை நிறைவு செய்து பட்டதாரிகளாக வெளியே வந்து வேலை தேடுகின்ற பொழுதுதான் வேலை தேடுவதன் கஷ்டம் இருவருக்கும் புரிகின்றது. இருவரும் பல முயற்சிகளை செய்கிறார்கள். ஆனால் வேலை கிடைப்பதாக இரு இல்லை. ஆனால் இவர்கள் படித்த படிப்போ மிக தரமான படிப்பு, அதற்கு வேலை கிடைக்கக்கூடியது. இந்த நண்பர்கள் இருவருக்கும் பெரும்பாலும் ஒரே மாதிரியான குணம்தான் இருந்தது. ஒரு சில விடயங்கள் மட்டும் ஒரு சில விடயங்களில் மட்டும் இவர்கள் இருவருக்கும் எதிரெதிரான கருத்துக்களும் இருந்தது. இந்த நண்பர்களில் ஒருவருக்கு ஒரு குணம் இருந்தது. எங்காவது ஒரு செய்தியை படித்தால் அல்லது அந்த செய்தியை கேள்விப்பட்டால் அதனை அப்படியே நம்பி விடுவார். இது ஒரு நண்பரின் குணம். மற்ற நண்பருக்கு அதற்கு எதிரான குணம் இருந்தது. ஒரு சில விடயங்களில் தான் இவர்கள் எதிரான குணத்தை கொண்டிருக்கிறார்கள். மற்ற நண்பர் ஏதாவது செய்தியை கேள்விப்பட்டால் அல்லது படித்தால் உடனே அந்த செய்தியை சரி என்று நம்ப மாட்டார். அது சரியா தவறா என்று சொல்லி மிக நுட்பமாக ஆராய்ந்து பார்த்து அதன் பிறகுதான் அவர் முடிவெடுப்பார். இவ்வாறான ஒரு குணம் அவர்களுக்கு இருந்தது. இருவரும் வேலை தேடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு பத்திரிகையிலே ஒரு செய்தி வெளிவருகின்றது. அந்த செய்தியின் சுருக்கம் என்னவாக இருந்தால், இந்த நண்பர்கள் இருவரும் நிறைவு செய்த அந்த கற்கை நெறியை குறிப்பிட்டு, இந்த கற்கை நெறிக்கு இனிமேல் இந்த நாட்டிலே வேலை வாய்ப்புகள் இல்லை, வெளிநாடுகளிலும் கூட இந்த கற்கை நெறிக்கான வாய்ப்பு வேலை வாய்ப்பு குறைந்து விட்டது, அவர்கள் வேறு தொழில்களைத்தான் தேடிக்கொள்ள வேண்டும் என்கின்ற செய்தி தான் அந்த செய்தி தான் சுருக்கமாக அங்கே அங்கே வெளிவந்த செய்தியின் சுருக்கம் இந்த செய்தி தான். இதை இரண்டு நண்பர்களுமே வாசிக்கிறார்கள். எந்த செய்தியை வாசித்தாலும் அதனை அப்படியே நம்பி விடுகின்ற நண்பர் அது சரிதான், அந்த செய்தி உண்மைதான் என்று சொல்லி முற்று முழுதாக நம்பி விடுகிறார். நம்பியது மாத்திரம் இல்லாமல் அவர் தனக்கு கிடைத்த ஒரு சிறிய வேலையிலே இணைந்து அந்த வேலையை செய்யவும் தொடங்கி விடுகின்றார். அவர் ஆரம்பத்தில் எதிர்பார்த்த வேலைக்கும் இப்பொழுது அவருக்கு கிடைத்த வேலைக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. ஆரம்பத்தில் அவர் எதிர்பார்த்த சம்பளத்துக்கும் இப்பொழுது அவர் பெற்றுக்கொள்கின்ற சம்பளத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அவர் அந்த வேலையிலே இணைந்து விடுகிறார்.
அது ஒரு தனியார் நிறுவனம். அவர்களை இவரை வேலைக்கு அமர்த்தும் பொழுதே ஒரு ஒப்பந்தமும் செய்து கொள்கிறார்கள். ஐந்து வருடங்களுக்கு நான் தொடர்ந்து இந்த நிறுவனத்திலே பணியாற்றுவேன், எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இந்த நிறுவனத்தை விட்டு நான் விலக மாட்டேன் என்று இவரும் அந்த நிறுவனமும் ஒப்பந்தம் செய்துதான் இவர் அந்த வேலையிலே இணைந்திருக்கின்றார். எந்த ஒரு செய்தியை வாசித்தாலும் அதனை நன்றாக ஆராய்ந்து பார்க்கின்ற அந்த மற்ற நண்பர் இந்த செய்தியை வாசித்த பின்னர் அந்த செய்தியின் உண்மைத்தன்மை தொடர்பாக பல தேடல்களை செய்கிறார். வேறு பல பத்திரிகைகளை தேடி வாசிக்கின்றார், வானொலிகள் தொலைக்காட்சிகளின் செய்திகளை கேட்கின்றார், இன்னும் தனக்கு தெரிந்த நண்பர்களிடம் கதைக்கின்றார். கதைத்த பொழுது அவருக்கு ஒரு உண்மை தெரிய வருகின்றது. இந்த ஒரு சில நிறுவனங்கள் இணைந்து இந்த கற்கை நெறியை கற்றவர்கள் தங்களுடைய நிறுவனத்திலே இணைய வேண்டும் என்கின்ற நோக்கத்துக்காகத்தான் ஒரு தவறான செய்தியை அந்த பத்திரிகையிலே பிரசுரம் செய்திருக்கிறார்கள் என்கின்ற விடயத்தை அந்த நண்பர் அறிந்து கொண்ட பின்னர் தன்னுடைய முயற்சியை கைவிடாமல் தொடர்ந்து முயற்சி செய்கின்றார். அவருக்கு மிக பொருத்தமான ஒரு வேலை கிடைத்து விடுகின்றது. அவரது படிப்புக்கு பொருத்தமான, அவரது எதிர்பார்ப்புக்கு பொருத்தமான, அவர் எதிர்பார்த்த சம்பளத்திலும் பார்க்க அதிக சம்பளம் கிடைக்கின்ற ஒரு வேலை கிடைத்து விடுகின்றது. அவர் அந்த வேலையிலே இணைந்து விடுகிறார். இணைந்ததும் தன்னுடைய நண்பரை பார்ப்பதற்கு ஓடோடி சென்று அந்த செய்தி பொய்யானது, நான் அதை நம்பாமல் தேடியபடி வேறு வேலை தேடியபடியால் எனக்கு இப்பொழுது நல்ல வேலை கிடைத்து விட்டது, நீயும் இந்த நிறுவனத்தை விட்டு வெளியே வா என்று கேட்கிற பொழுது அந்த நண்பர் சொல்கின்றார், இல்லை, ஒரு ஐந்து வருடங்களுக்கு நான் இந்த நிறுவனத்தை விட்டு விலக முடியாது, நான் ஒப்பந்தம் செய்து விட்டேன், எப்படியாவது ஐந்து வருடங்களை நான் இங்கே கழித்தே ஆக வேண்டும் என்று மிக வருத்தத்துடன் கூறுகின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை இந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். எந்த ஒரு செய்தியையும் நாங்கள் கேள்விப்பட்டவுடன் அப்படியே நம்பிவிடக்கூடாது. அதன் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து அறிந்து அந்த செய்தி உண்மையாக இருந்தால் மாத்திரமே நம்ப வேண்டும் என்கின்ற விடயத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.